Hi friends, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான அதே நேரத்தில் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவல் உப்புமா. எப்போவுமே ஒரே மாதிரியாக செஞ்சு போர் அடிச்சிச்சுன்னா இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவல் உப்புமா செய்கிறதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்காங்க. இது நல்லா 3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா இருத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உப்புமா தாளிக்கிறதுக்கு கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட்டானதும் கடுகு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கருவேப்பிலை இது எல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வந்து பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி அவலில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் இது நல்லா ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம வந்துட்டு அவல் வந்துட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. தண்ணி சுத்தமாக இல்லாமல் நல்லா ட்ரையாக வச்சுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு நீங்கள் பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. ஃபைனலாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் விருப்பப்பட்டீங்கன்னா இஞ்சி ஒரு துண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறாங்க. இப்போ அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து 10 நிமிஷத்தில் நம்ம வந்து செஞ்சிடலாம்.
டெய்லியும் நம்ம வந்து என்ன செய்யணும் ஒரு டென்ஷனே இல்லாமல் இட்லி தோசை அந்த மாதிரி வந்து ரெகுலராக செய்யாமல் இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் டைம் சேவ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.